தமிழ் பள்ளிகளில் இந்து சமய பாடம் கட்டாயமாக்கப்பட வேண்டும், இந்து சங்கம் கோரிக்கை. தமிழ் பள்ளிகளில் இடைநிலை பள்ளிகளில் சமய கல்வி அவசியம் போதிக்க வேண்டும் என்று மலேசிய இந்து சங்கம் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டது. இந்து மாணவர்களுக்கு பள்ளிகளில் சம பாடத்தை போதிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக இந்து சங்கம் வலியுறுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் கல்வி அமைச்சகம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று தேசிய இந்து சங்க தலைவர் தங்க கணேசன் வலியுறுத்தினார். இவ்விரு கோரிக்கைகளை அரசாங்கம் அமலாக்கம் செய்ய வேண்டுமென உலுகிந்தாவில் உள்ள ஆசிரியர் பயிற்சி கழகத்தில் நடைபெற்ற பேராக் மாநில இந்து சங்கத்தின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழாவை தொடக்கி வைத்தார். பின்னர் அவர் பேசினார். தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை சரிவை கட்டுப்படுத்த இந்தியர்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்து சங்கம் நடத்துகின்ற சமய வகுப்புகள் தமிழ் மொழியில் போதிக்கப்படுவது இந்து சங்கமும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வழங்கி வருகிறது. இதன் வழி தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் இந்து சங்கம் முக்கிய பங்காற்றி வருவதையும் எடுத்துக் கூறினார். தமிழ் பள்ளியும் ஆலயங்களும் இரு கண்கள் போன்றது. அவைகளின் வளர்ச்சிக்கு இந்து சங்கம் தொடர்ந்து பங்காற்றிவிடும் என்றார். மேலும் பேசிய அவர், சமய வளர்ச்சிக்கு பாடுபட்டு வரும் ஆலயங்கள் சமுதாய சேவை மையமாகவும் விளங்க வேண்டும். இதன் வழி இந்துக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வழிவகுக்கும் என்றார். வங்காள தேசத்தில் ஏற்பட்டுள்ள வன் செயலில் இந்து மக்கள் அவதியுற்று வருகிறார்கள். அந்த செயலை இந்து சங்கம் வன்மையாக கண்டிப்பதாகவும் அதனை நிறுத்த மலேசிய அரசாங்கம் அந்த நாட்டு புதிய தலைவரிடம் கோரிக்கை முன்வைக்க வேண்டும் என்று தங்க கணேசன் வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் பேசிய பேராக் இந்து சங்க தலைவர் சுந்தரசேகரன் பெருமாள், மாநில நிலையில் நடைபெற்ற திருமுறை ஓதும் போட்டியில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்கள் பங்கேற்றனர். மாநில இந்து சங்கம் சமய வளர்ச்சிக்கு தனது சிறப்பான சேவை வழங்கி வருகிறது. சமய வளர்ச்சிக்கு இந்துக்களின் பங்களிப்பு சிறப்பாக உள்ளது. இந்த நிலை மேலும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் சிறப்பு வருகை புரிந்த தம்பு நாடாளுமன்ற தொகுதியின் சிறப்பு அதிகாரி ஆர் சுரேஷ்குமார் ஆற்றிய உரையில், தம்பி நாடாளுமன்றத்தில் உள்ள தமிழ் பள்ளிகள் மற்றும் ஆலயங்களுக்கு நிதி உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், தம்புன் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் உள்ளதால் இந்த தொகுதியில் உள்ள இந்தியர்களின் சமூக நல விவகாரங்களில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது என்று அவர் மேலும் கூறினார்.
நமது ஆலயங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு ஆலயமும் சமுதாய சேவை மையமாக உருமாற வேண்டும் என்பதில் நம்ம குறியாக இருக்கின்றோம். அதில் வந்து அவங்க ஈடுபாடு காட்டுவார்கள் என்று பெரிதும் எதிர்பார்க்கின்றேன். சமுதாய சேவை மையங்களாக உருவாறு உருமாற்றம் கண்டால் ஒழிய நாம் நமது சமுதாயத்துக்கு அல்லது நமது ஆலயத்தை நிலைநிறுத்த முடியும் என்பதை அடியை நீங்கள் வலியுறுத்த விரும்புகின்றேன். ஆகவே ஆலய தலைவர்கள் அல்லது ஆலய சம்பந்தமான பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு ஆலயமும் சமுதாய சேவை மையங்களாக உருமாறுவதற்கு இந்த வேளையில் வந்து அடியேன் வலியுறுத்துகின்றேன். அது அதோடு அதோடு இன்று மடா மடானி அரசாங்கம் இந்த இந்த போட்டி நடக்கின்றதுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். மாநில மத்திய அரசாங்கம் நமக்கு வந்து இந்த போட்டிக்கான ஒரு ஒரு சிறு தொகை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த வேளையில் மடானி அரசாங்கத்துக்கு பிரதமருக்கும் இது ஏற்பாடு செய்து கொடுத்த ஐயா சுரேஷ்குமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா அவர்கள் வழங்கியிருக்கின்ற ஆதரவு இங்கு மட்டுமல்ல, இதே போல சிலாங்கூர் மாநிலத்திலும் உதவி செய்திருக்கின்றார்கள், கெடா மாநிலத்திலும் அதே போல மற்ற மாநிலங்கள் ஒன்பது மாநிலங்களுக்கும் உதவி செய்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் மடானி அரசாங்கத்துக்கு என்னுடைய நன்றி. தேசிய பேரவையின் சார்பில், மலேசிய இந்து சங்கத்தை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே அதோடு மாத்திரமல்ல.
சிற்றம்பலம். அடியேன் சுந்தரசேகர பெருமாள், மலேசிய இந்து சங்கம் பேரா மாநில பேரவையின் தலைவர். இன்று மலேசிய இந்து சங்கம் பேரா மாநில பேரவையின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. பேரா மாநிலத்திலே பதினேழு வட்டார பேரவைகள் தனது திருமுறை விழாவை சிறப்பாக நடத்தினார்கள். அந்த வட்டார பேரவையிலே ஏறக்குறைய இரண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு மாணவர்கள் பங்கு பெற்றார்கள். அதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இன்று இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாநில நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்கள். இங்கே மாநில நிகழ்வில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்கள் பங்கு பெற்று பங்கேற்றுள்ளார்கள். அதே வேளையிலே மலேசிய இந்து சங்கம் நடத்தி வரக்கூடிய இந்த சமய வகுப்பு மற்றும் சமய நன்னெறி வகுப்புகளுக்கெல்லாம் சிறப்பான ஆதரவு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பள்ளிகள் மற்றும் ச ஆலயங்கள் இவர்களுக்கெல்லாம் மலேசிய இந்து சங்கம் பேரா மாநில பேரவை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், சமய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இவர்களால் தான் இன்று இந்த விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மலேசிய இந்து சங்கம் திருமுறை மட்டுமல்லாமல் ஆங்காங்கே சமய வகுப்புகள், சமய நிகழ்வுகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் சமூக சேவை சேவைகளும் அவ்வப்போது செய்து வருகின்றோம். இவ்வேளையிலே கண்டிப்பாக அனைத்து நம்மளுடைய ஆதரவாளர்களுக்கும் இந்துக்களுக்கு, பேரா மாநில இந்துக்களுக்கும், ஆலயங்கள், தமிழ் பள்ளிகள் இவர்கள் அனைவருக்குமே மலேசிய இந்து சங்கம் பேரா மாநில பேரவை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. மலேசிய இந்து சங்கம் பேரா மாநில பேரவை வளர்ச்சிக்காக வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தன்னுடைய வளர்ச்சி நிதிக்காக ஸ்கந்த லீலை எனும் நாட்டிய நாடகத்தை அரங்கேற்ற உள்ளது. நமது சமய வளர்ச்சிக்காக இந்த நிதிகள் அனைத்தும் பயன்படுத்த பயன்படுத்தப்படும் என்று இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாழ்க, எல்லோரும் வாழ்க. வணக்கம். இன்னைக்கு வந்து மலேசியா இந்து சங்கம் பேரா மாநிலம் திருமுறை போட்டி நடக்கிறது. ஸோ இதுக்கு வந்து மலேசிய இந்து சங்கம் தலைவர் வந்திருக்காரு, ஐயா கணேசன் வந்திருக்காரு, இங்கே ஐயா சுந்தர் இருக்கார், பேரா மாநில தலைவர். அருமையாக பார்த்தா பெட்ரோல் ரேகை ரொம்ப பேர் வந்திருக்காங்க. பெட்ரோல் மாணவர்களும் ரொம்ப பேர். போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட பிள்ளைங்க திருமுறை போட்டியில் வந்து கலந்து கொண்டிருக்காங்க கலந்து கொண்டிருக்காங்க. இந்த வேலையில் வந்து நாங்கள் வந்து பார்லிமெண்ட் தம்பூன் வந்து இரு இருபதாயிரம் வெள்ளி கொடுத்துருக்கோம் இந்த நிகழ்வுக்கு. இதே போல் மெத்த மாநிலத்துக்கும் நாங்கள் வந்து மாநிலம் வழங்கியிருக்கும். இப்போதைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டாவில் வந்து அவங்களுக்கு அந்த நூத்தொக்கானே போய் சேர்ந்துருச்சு. அதே போல் இன்னைக்கு காலையில் வந்து நான் ஸ்லாங்கோவில் இருந்தேன், உலு ஸ்லாங்கோவில். அங்கே ஸ்லாங்கோட இந்து சங்கம் தலைவரும் வந்து பார்த்து மாநிலம் வந்து கேட்டிருந்தார். அவரோட ப்ராசஸில் ஓடிக்கிட்டு இருக்குது ஓடிக்கிட்டு இருக்குது ஏன்னா அவரோட வந்து திருமுறை போட்டி வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் நிச்சயமாக அது உள்ளுக்கு அவருக்கு கிடைச்சிரும், நம்பிக்கையோடு இருக்கும். ஸோ இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்கு த ஹிந்து இந்தியன்ஸ்னு சொன்னாலும் நம்மளோட ஐடென்டிட்டி, நம்மளோட இதே வந்து ஐடென்டிட்டியை வந்து தமிழ் பள்ளி ஆலயம். வலிமை தம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறையே இல்லை. தமிழ் பள்ளி அஞ்சு தமிழ் பள்ளி இருக்குது. இல்லை புது புது திட்டங்களும் வச்சுருக்கோம் என்னென்ன செய்கிறதுக்குன்னு. மொத்தம் நான் சொன்ன மாதிரியே தான் ஃபர்ஸ்ட் தமிழ் பள்ளி ஒரு பேன் இருக்க போது, அது தமிழ் என்ன சொல்லுவாங்க ஐயா?
இசைக்கருவி.
ஆ இசைக்கருவி பஞ்சராகம் ஃபுல் பேண்ட். அது மற்ற நீங்கள் சீன பள்ளியெல்லாம் பார்க்கலாம் இருக்குது. இப்போ நம்ம தான் வந்து நம்மளை வந்து உயர்த்தணும். தமிழ் பள்ளியோட ஸ்டாண்டர்டை உயர்த்தினா தான் அப்போ தான் வந்து பெற்றோர்கள் அனுப்புவாங்க பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு. அது அதே ஸ்மார்ட் போர்டு கொடுத்துருக்கோம், லேன் ஃபுட்பால் ஃபீல்ட் ஸ்கூலுக்கு இல்லைன்னா அதையும் வந்து இப்போ எடுத்து கொடுத்தாச்சு. தமிழ் பள்ளி பஞ்சரமுத்தம் தமிழ் பள்ளிக்கு வேன் கொடுத்துருக்கோம் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு. ஸோ இந்த வேலையில் வந்து ஒன்று வந்து ஆலயம்னு எடுத்துக்கிட்டால் இது ஒரு என்னோடய புது திட்டம். பளிம தம்பூரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ஆலயம் இருக்குது. ஸோ எல்லா ஆலயத்துக்கும் ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் வள்ளி கொடுக்கலான்னு இருக்கோம். இது வந்து என்னத்துக்குன்னா அவங்க வந்து இந்த கரண்ட் பில்லு தண்ணி பில்லு வந்து சில ஆலயத்துக்கு கட்ட முடியலன்னு சொல்கிறாங்க. ஸோ பெரிய கோயிலோ சிறு கோயிலோ ஒரே மானி ஒரு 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 பத்தாயிரம் வள்ளி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ வந்து அந்த ஆலயத்தை அவங்க வந்து நடத்தி தான் ஆகணும், குறை இல்லாமல் நடத்தி தான் ஆகணும். ஏன்னா தண்ணி கரண்டு கரண்டு காசு கட்டாச்சுன்னா மெத்தது வந்து அந்த ஆலயமே பூஜைகள்லாம் நடத்தி அந்த ஆலயத்தை வந்து அப்புறம் வந்து இது ஏன்னா வந்து இங்கே தான் வந்து நம்ம நம்ம இந்து சமயத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. இது ஸோ வேறு இஷ்யூ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஐயா கணேசன் எடுத்து சொன்ன மாதிரி பங்களாதேஷில் வந்து இது ஒரு ஜீனோசைட். ஆனால் இது வந்து என்ன ஜீனோசைட்னா பார்த்தீங்களா, இது வந்து நம்மளோட சமயம் இந்து சமயத்தை வந்து கோயிலெலாம் உடைக்கிறாங்க. ஏன்னா நடந்தது வேறு கலவரம், கலவரத்தில் வந்து பொலிட்டிக்கல் இதில் வந்து நம்மளை பாதிக்குது நம்ம தமிழ் கோயிலெல்லாம். ஸோ இந்த வார திங்கக்கிழமை வந்து நம்ம டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து இந்தியாவுக்கு பயணம் எடுத்து வராரு, டெல்லிக்கு போகிறாரு, அவர் பிரைம் மினிஸ்டர் பார்க்க மோடியை. ஸோ நிச்சயமாக இது வந்து அது இவருக்கு வந்து நம்ம டத்தோஸ்ரீ அன்வாருக்கு நம்ம எடுத்து சொல்லுவோம், ஆலோசனை சொல்லுவோம். இதை வந்து பேச பேசணும்னு அங்கே டெல்லியில் மோடி பேசி ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு அருமையான முடிவு எடுக்கணும், இதை நிப்பாட்டணும்னு. நிச்சயமாக எல்லாம் கூட்டினாதான் இந்த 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 பங்களாதேஷ் இந்த இஷ்யூ வந்து நிப்பாட்ட முடியும். ஸோ இந்த வேலையில் வந்து ரொம்ப நன்றி, அவ்வளோதான்.
தோம் தட்டித்த தத்தின் கிணத்தும் தத்தின் கிணத்தும் தத்தின் கிணத்தும் த பாப்ப மக மக சனி சக மக எங்கும் நிறைந்த பரம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.